சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF பணம் எடுக்க போறீங்களா? அதுக்கு முன்னாடி இதை நோட் பண்ணுங்க, கவலை இருக்காது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேலையின்மை, நிறுவன மூடல், பணி நீக்கம் மற்றும் ஓய்வூதியம் போன்ற சூழ்நிலையில் ஊழியர்கள் தங்கள் PF கணக்கிலிருந்து பணத்தை எடுப்பதற்கான விதிகளை EPFO வகுத்துள்ளது. இது ஊழியர்களுக்கு தேவைப்படும் போது நிதி உதவியை வழங்குகிறது. நிதி நெருக்கடிகள் மற்றும் அவசர நிலைகளின் போது ஊழியர்களை ஆதரிப்பதற்காக வருங்கால வைப்பு நிதி, அதாவது PF கணக்குகளில் இருந்து பணம் எடுப்பதற்கான பல்வேறு விதிகளை ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு என்று அழைக்கப்படும் EPFO நிறுவியுள்ளது. தேவைப்படும் போது ஊழியர்கள் தங்கள் சேமிப்பை அணுக முடியும் என்பதை உறுதி செய்வதற்காக இந்த விதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் PF திரும்ப பெற அனுமதிக்கப்படும் முக்கிய விவரங்களை காண்பது அவசியம். ஒரு ஊழியர் வேலை இல்லாமல் இருந்தால் அல்லது ஒரு மாதத்திற்கும் மேலாக வேலையிலிருந்து விலகி இருந்தால் அவர்கள் தங்கள் PF கணக்கில் உள்ள மொத்த தொகையில் 75% திரும்ப பெற தகுதியுடையவர்கள். மேலும் அவர்கள் புதிய வேலைவாய்ப்பை பெறும் வரை செலவுகளை நிர்வகிக்க உதவும் வகையில் இந்த விதி தற்காலிக நிதி நிவாரணத்தை வழங்குகிறது. மேலும் ஒரு நிறுவனம் அல்லது தொழிற்சாலை 6 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் மூடப்பட்டிருக்கும் போது ஊழியர்கள் தங்கள் PF கணக்குகளில் இருந்து முழு நிலுவைத் தொகையையும் எடுக்கலாம். இருப்பினும் நிறுவனம் மீண்டும் செயல்பாடுகளை தொடங்கும் சந்தர்ப்பங்களில் திரும்ப பெறப்பட்ட தொகையை 36 தவணைகளில் திருப்பி செலுத்த வேண்டும். நீட்டிக்கப்பட்ட வணிக மூடல்களின் போது ஊழியர்கள் தங்களை தாங்களே தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதை இந்த ஏற்பாடு உறுதி செய்கிறது. பணி நீக்கங்கள் காரணமாக வேலை நிறுத்தத்தை எதிர்கொள்ளும் ஊழியர்கள் தங்கள் PF கணக்குகளில் திரட்டப்பட்ட தொகையில் 50% வரை திரும்ப பெறலாம். விண்ணப்பிக்கும் நேரத்தில் இந்த நன்மையை பெற அவர்கள் வேலையின்மைக்கான சான்றை வழங்க வேண்டும். எதிர்பாராத விதமாக வேலை இழந்த நபர்களுக்கு நிதியுதவி வழங்குவதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். நிறுவன செயல்பாடுகள் 15 நாட்களுக்கு மேல் நிறுத்தப்படும் போது ஊழியர்கள் தங்கள் PF கணக்குகளில் இருந்து முழு, அதாவது 100% இருப்பையும் திரும்ப பெறலாம். ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு 2 வகையான பணம் எடுக்கும் விருப்பங்கள் உள்ளன. மேலும் அவர்கள் முழு PF தொகையையும் ஒரே நேரத்தில் எடுக்கலாம் அல்லது பகுதியளவு பணத்தை திரும்ப பெறலாம். 75% மொத்த தொகையாகவும் மீதமுள்ள 25% மாதாந்திர ஓய்வூதியமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.